ஸ்ரீ சாய் பகவானே நாங்கள் தங்களின் தரிசனத்தால் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் எப்போதும் எங்களின் வாழ் அன்பு கொண்டு தயவுள்ளவராக இருந்து எங்களை காத்து நாங்கள் எப்போதும் தங்கள் புனித நாமத்தை உச்சரிக்கவும் தங்கள் பாதாம்புயத்தை சரணடையவும் கருணை காட்டுங்கள் தங்களின் தங்களின் பஜனையின் பாலும் பாத பாலும் எங்களின் மனம் எப்போது லயித்திருக்க ஆசீர்வதியுங்கள் தங்களின் அருள் நல்லனவில்லா மருளி எங்களை பாதுகாக்கட்டும் ஸ்ரீ சாய் பகவானின் அருளாற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாகவும் வாழ்நாள் முழுமைக்கும் அமையுமாக ஸ்ரீ சாய் பகவானின் கருணையினால் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் உயர்புகழ் உயர்கல்வி மெய்ஞானம் பெற்று வாழ்நாள் முழுவதும் வளமோடு வாழ்வோம் 沙耶，沙耶，沙耶，沙耶，沙耶，沙耶，沙耶，沙耶，沙耶，沙耶，沙耶，沙耶，沙耶，沙耶。

Sha'i, Sha'i, शाई शाई जयशा